சார், அதே போல ஆண்களுக்கு இடஒதுக்கீடு வேணும்னு ஒரு கோரிக்கை வச்சிருந்தீங்க.
ஆமாம் சார்.
TNPSC பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு வந்து ஒரு 30% இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். என்ன சார் ஆண்களுக்கு இடஒதுக்கீடு கேட்குறீங்க, ரொம்ப விசித்திரமா இருக்கே சார் எனக்கு.
அதாவது சார், ஒரு பையனுக்கு கல்யாணம்னா பையன் வந்து என்ன வேலை பார்க்குறான், பொண்ணு என்ன படிச்சிருக்குன்னு கேட்பாங்க.
ஆமா சார்.
இந்த சமூகம் இன்னும் அப்படி தான் இருக்குது. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் ஓவராலாக ஒரு 1000 ரேங்க் எடுத்த ஒரு பிசி ஆணுக்கு வேலை கிடைக்கலை. ஓவராலாக ஒரு 3000 ரேங்க் எடுத்த பிசி விமனுக்கு வேலை கிடைக்குது. ஒரே கேட்டகரியில் 2000 ரேங்க் பெண்ணாக இருந்தால் அந்த பெண்ணுக்கு வேலை கிடைக்குது.
எப்படி சார் அந்த பொண்ணுக்கு வேலை கிடைக்கும்?
பிசியில் இல்லைனா ஒரு ஷெட்யூல் கேஸ்ட் உமன் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு 4 சாய்ஸ் இருக்குது கவுன்சிலிங்கில்.
ம். ம்.
Schedule caste women, schedule caste general, general women, general general அப்படி 4 பிரிவுகளில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க போஸ்டிங் எடுக்கலாம். ஷெட்யூல் கேஸ்ட் விமனில் வேகன்சி இல்லைன்னா ஷெட்யூல் கேஸ்ட் ஜென்ரலில் இருந்தால் எடுக்கலாம்.
ம்.
ஷெட்யூல் கேஸ்ட் ஜென்ரலில் இல்லைன்னா ஜென்ரலில் விமனில் இருந்தால் எடுக்கலாம். பட் ஒரு ஷெட்யூல் கேஸ்ட் ஜென்ஸ்க்கு அந்த ஷெட்யூல் கேஸ்ட் ஜென்ரல் மட்டும்தான் எடுக்க முடியும். அண்ட் ஜென்ரலில் ஜென்ரல் ஃபஸ்ட்டு காலியாக போயிடும். அந்த ஷெட்யூல் கேஸ்ட் ஜென்ரல் மட்டும்தான் அவர் எடுக்க முடியும். அதுலேயும் விமன் வருவாங்க.
30% இடஒதுக்கீட்டோடு பொதுப்பிரிவான 70%-லும் பெண்களால் போட்டி போட முடியும் என்பதால் ஏற்கனவே அரசு பணிகளில் சுமார் 60% பணியிடங்களை பெண்களே பெறுகிறார்கள் எனவும் ஆண்கள் வருத்தம் தெரிவிக்கிறார்கள்.
2017 ஒரு பெரிய கேஸ் நடந்துச்சு. 21 உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்கள் அப்போ ரிட்டையர்ட் ஆகி போறாரு. அவர் வந்து சொல்றாரு, பெண்கள் இடஒதுக்கீடு தவறாக அளித்து ஆண்களுக்கு மிகப்பெரிய சமூக துரோகம் TNPSC-யும் கவர்மெண்ட்டும் 30 வருஷமா பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார்.
அந்த சர்வீஸ் ஓரியன்டட் செக்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய சேவை சார்ந்த பணிகள், செவிலியர் பணிகள் ஆகட்டும், ஆசிரியர் பணியிடங்கள் ஆகட்டும், இதுல பெண்களுடைய சதவிகிதம் தான் அதிகமாக இருக்கிறது. செவிலியர்கள், சத்துணவு, அங்கன்வாடி பணியாளர்கள்ல கிட்டத்தட்ட 90ல இருந்து 95% பெண்கள் தான் இருக்கிறாங்க. 5ல இருந்து 10% தான் ஆண்கள் இருக்காங்க. அடுத்ததாக ஆசிரியர் பணியிடங்கள்ல 60ல இருந்து 70% பெண்கள், 30ல இருந்து 40% தான் ஆண்கள். தற்போது இருக்கிற நிலவரப்படி மருத்துவத்துறையை பொறுத்த வரைக்கும் மருத்துவர்களாக இருக்கிறவங்கள 50% மேற்பட்டோர் பெண்கள் தான்.
எந்த வேலைக்கு திரும்ப அவங்க போக மாட்டாங்க, சிறைத்துறைக்கு போக மாட்டாங்க. ஏன்னா என் பொண்ணு போலீஸ் ஸ்டேஷன் வாசலை மிதிக்காது, அதனால சிறைத்துறைக்கு போக மாட்டாங்க. அங்கே மட்டும் 50-50 இருக்கும்.
1989 திமுக ஆட்சியில் பெண்களுக்கு வேலைவாய்ப்பில் சம உரிமை கிடைக்க வேண்டும் என அப்போதைய முதல்வர் கருணாநிதி 30% இடஒதுக்கீட்டை அறிவித்தார். அப்போது இருந்த பெண்களின் நிலையையும் சுதந்திரத்தையும் ஒப்பிடும்போது இப்போது அவர்களின் சமூக நிலை மேம்பட்டிருக்கிறது.
இன்னைக்கு நார்மலாக 100க்கு 50 பெண்கள் வந்துடுறாங்க,
உள்ள வந்துடுறாங்க. ஆமா, பாதிக்கு பாதி பெண்கள் வந்துடுறாங்க.
பாதிக்கு பாதி நார்மலே வந்துடுறாங்க. உங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து வேலைக்கு அவங்களுக்கு படிக்கிறதுக்கு கவர்மெண்ட் பணம் கொடுக்குது, பஸ்ஸில் போகிறதுக்கு ஃப்ரீயாக பஸ்ஸில் போயிடலாம், அப்ளை பண்ணுறதுக்கு பணம் தேவையில்லை, பெண்களுக்கு ஃப்ரீயாக அப்ளை பண்ணிக்கலாம், அவங்க படித்தா மட்டும் போதும்.
ஓகே. ஓகே. ம்.
அப்படி இருக்கும்போது வேறு எந்த வெளி ஸ்ட்ரெஸ்ஸுமே அவங்களுக்கு இல்லை.
இல்ல.
ஸோ அப்படி இருக்கும்பொழுது நார்மலாக வந்து ஒரு 100க்கு 50 பேர் வந்துடுறாங்க.
அதுக்கப்புறம் ஒரு 30 கொடுக்கும்போது உங்களுக்கு என்ன ஆகுது?
80 ஆயிருது.
80,000. போன வருஷம் நடந்த குரூப் 2ல மொத்தம் 161 வேகன்சில 100 பேர் பெண்கள், வெறும் 61 தான் ஆண்கள்.
சரி,
பல்வேறு வாதங்கள் முன்வைக்கப்படுது. இப்போ கடந்த 2 ஆண்டுகள்ல TNPSC நிரப்பப்பட்ட அந்த புள்ளி விவரங்களை நம்ம எடுத்து பார்க்கலாம். முதல்ல குரூப் 1 எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மொத்தம் 85 பணியிடங்கள் நிரப்பப்பட்டிருக்கு. அதுல 68% பெண்களும் 32% தான் ஆண்களும் உள்ள போயிருக்காங்க. அடுத்ததாக நம்ம குரூப் 2 தேர்வு எடுத்துட்டு பார்த்தோம் அப்படின்னா 1078 பணியிடங்கள் நிரப்பப்பட்டிருக்கு. அதுல 61% பெண்களும் 39% ஆண்களும் உள்ள போயிருக்காங்க. அடுத்து 2019-20 இந்த ஆண்டு எடுத்துட்டோம்னா குரூப் 1ல மொத்தம் 181 பணியிடங்கள் நிரப்பப்பட்டிருக்கு. அதுல 63% பெண்கள் போயிருக்காங்க. முக்கியமா குரூப் 1 தேர்வுல பெண்களோட அந்த சதவீதம் அப்படின்றது ரொம்ப அதிகமா இருக்கிறத பார்க்க முடியுது.
இப்போ வந்து TNPSC கிட்ட எத்தனை ஆண்கள் எத்தனை பெண்கள் செலக்ட் ஆனான்னு கேளுங்க, அந்த லிஸ்ட் எங்கிட்ட இல்லைம்பாங்க.
சொல்ல மாட்டாங்களா சார்?
லிஸ்ட் இல்லைங்கிறாங்க கோர்ட்ல.
அவங்க தான் சார் எக்ஸாம் நடத்துறாங்க, அவங்க தான் சார் ரெக்ரூட் பண்றாங்க.
எக்ஸாம் நடத்தும் போது செக்ஸ் அப்படின்னு போட்டு மேல ஃபீமேலான்னு கேட்கறீங்கல்ல, அப்ப அந்த லிஸ்ட் இல்லைன்னு என்ன அர்த்தம்?
ஆமா
அப்படி நீங்க மறைக்கிறீர்கள், உண்மையை மறைக்கிறீங்க.
இது அரசு பணிகளுக்கு ஆண்கள் செல்வதற்கான வாய்ப்பை கடுமையாக பாதிப்பதாக கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. அரசு பணிகளுக்கான ஒவ்வொரு அறிவிப்பிலும் பணியிடங்களுக்கான மொத்த எண்ணிக்கையில் பெண்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படுகிறது. அதேபோல் பெண்களுக்கான சிறப்பு தனி இடஒதுக்கீடு முறை அமல்படுத்தப்படுகிறது. மேலும் பொதுப்பிரிவிலும் பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. இதனால் அரசு பணிகளுக்கு தற்போது 70% பெண்கள் தேர்ந்தெடுக்கப்படும் நிலையில் வரும் காலங்களில் 80% பெண்கள் மட்டுமே அரசு பணிகளுக்குச் செல்லும் நிலை ஏற்படும் என போட்டித் தேர்வு பயிற்சி மைய நிர்வாகிகள் தெரிவிக்கின்றனர்.
26 சப் ரிஜிஸ்டர்ல 20 பேர் பெண்கள், 6 தான் ஆண்கள்.
கடந்த முறை சப் கலெக்டர் பதவிக்கு 27 பேருக்கு 21 பேர் பெண்கள் என்றும் அனைத்து அரசு வேலைகளிலும் பெண்களுக்கு தொடர்ந்து முன்னுரிமை வழங்குவதாகவும் தெரிவித்துள்ளனர்.
ஒரு ஆபத்தான சூழ்நிலை இதெல்லாம். ஏன்னா ஆல்ரெடி வந்து 3 வருஷமாக நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுக்கிட்டே தான் இருக்கோம். டைமே வேஸ்ட் ஆகுது. இதில் எங்கள் சூழ்நிலை வேறு ரொம்ப வந்து அதில் பாதாளத்தில் இருக்குது. இதில் வீட்டில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, அத்தனை பிரச்சனை இருக்குது. இது வீட்டில் இருக்கவங்களையும் காப்பாற்றணும். இப்போ நாங்கள் வந்து சுத்தமாக ஒன்றுமே இல்லாமல் தான் போகணும். இல்லைன்னா தமிழ்நாடு அரசு என்ன சொல்லுன்னா பசங்களுக்கு படிக்கவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நாங்கள் படிக்கவே இல்லை, விட்டுறோம். பெண்களுக்கு இவ்வளோ தூரம் கொடுக்க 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 நாங்கள் வந்து கீழே போய்கிட்டே தான் இருப்போம்.
இதே நிலை நீடித்தால் ஆண்கள் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணதை விட்டுட்டு நிறைய பேர் இதுக்கு சூசைட் பண்ணி செத்து போயிடலாம். சமூக மாற்றம் இங்க வேணும் சார்.
சார், ஆண்களை வஞ்சிக்குதா TNPSC?
ஆண்களை கடுமையாக வஞ்சிக்கிறது, துரோகம் பண்ணுது.
துரோகம் பண்ணுது.
இன்னைக்கு வந்து ஒரு கல்யாணம் நடக்கும், கல்யாணம் நடக்காது, வேலை இல்லைன்னா கல்யாணம் நடக்காது. ஒரு 35ல இருந்து 40 வயசுக்குள்ள இந்த TNPSC exam படிச்சதுனால ஒரு வேலை கிடைக்காம, அதாவது வந்து ஒரு கல்யாணமும் ஆகாம அவன் அந்த ஒரு 20 22 வயசு 2 பேரும் சேர்ந்து படிக்கிறாங்க. இந்த பையன் 35 வயசு வரைக்கும் படிக்கிறான், அந்த பொண்ணுக்கு 22 வயசுல வேலைக்கு போயிருச்சு.
அந்த பொண்ணு வேலை வாங்கிருது.
அந்த பொண்ணுடைய பொண்ணு எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ண வருது, இவன் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறான். இதெல்லாம் நடக்குது நாட்டுல. ரொம்ப கஷ்டம் சார்.
இப்போது அரசுத்துறை பணியிடங்களில் பெண்களுக்கு 30 விழுக்காடு தனி இடஒதுக்கீடு வழங்கப்படும் போதே அவர்கள் அதையும் சேர்த்து மொத்த இடங்களில் 60 விழுக்காடு வரை வேலைவாய்ப்பு பெற்று வருகின்றனர்.
இதனால் ஆண்களின் வேலைவாய்ப்பு கடுமையாக பாதிக்கப்படும் என ஆண் போட்டியாளர்கள் போர்க்கொடி தூக்கியுள்ளனர்.
எல்லா போட்டித் தேர்வுலையும் தெரியும், நீங்கள் தரவுகளை வந்து டிஎன்பிஎஸ்சிலேருந்தே செக் பண்ணிக்கலாம், அவங்களே வெளியிட்ட தரவு தான். ஒவ்வொரு போட்டித் தேர்வுலையும் பெண்கள் வந்து 60% மேலே வந்து தேர்ச்சி பெறாங்க இந்த 30% இடஒதுக்கீடுல. அப்போ எந்த ஒரு தேர்வு எடுத்தாலும் ஆண்கள் வந்து 30%.
நம்ம பையன் முழு மூச்சோட படிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்ட்டு பேரண்ட்ஸ் எல்லாமே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு குறைஞ்சது உள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5-6 வருஷமாக படிச்சுட்டு இருக்கவங்களாம் எல்லாமே இருக்காங்க. இந்த 5-6 வருஷமாக அவங்க பேரண்ட்ஸ் வந்து அவனுக்கு சாப்பாடு, தங்குறதுக்கு இடம் எல்லாமே கொடுத்து அவனை படிக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டு நிறைய பேர் கல்யாணம் பண்ணுறதா இருக்கட்டும், வேலைக்கு போனதுக்கப்புறம் தான் கல்யாணம் அப்படின்ற ஒரு குறிக்கோளோடவே இருக்காங்க. இது எல்லாமே அவங்களுடைய கனவாக போயிடுமோ அப்படின்றது ஒரு பயம் வருது இப்போது.
கடந்த 2 ஆண்டுகளின் புள்ளி விவரங்களை பார்க்கும்போது பெரும்பாலும் பெண்கள் அதிக அளவில் அரசு பணியிடங்களை பெற்றிருப்பதையும் பார்க்க முடிகிறது.
ஆண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கலாமே, யாரா இருந்தா என்ன? இடஒதுக்கீடு என்பது என்ன? ஒரு சமூகத்தை மேம்படுத்துவதற்கு உண்டானது. ஆண் சமூகம் பின்தங்கி இருக்கிறது, நீங்க இடஒதுக்கீடு கொடுக்கலாம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஆண்களுக்கு ஒரு இடஒதுக்கீடு அளிக்க வேண்டும். 50-50, 50-50.
பாலின சமத்துவப்படி 50-50 கொடுத்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அவங்களும் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும், ஒரே எண்ணத்தோட தான் சொல்கிறோம். பசங்களும் வந்து வாழணுன்ற ஒரு கோரிக்கை தான் நாங்கள் வைக்கிறோம்.
கடந்த 2 ஆண்டுகளின் புள்ளி விவரங்களை பார்க்கும்போது பெரும்பாலும் பெண்கள் அதிக அளவில் அரசு பணியிடங்களை பெற்றிருப்பதையும் பார்க்க முடிகிறது. ஆண்களுக்கு சமமாக போட்டியிட்டு இடங்களை கைப்பற்றும் போது ஆண்களின் இடங்களையும் பறித்து பெண்களுக்கு ஒதுக்குவது சரியாக இருக்காது என்றும், ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சரிபாதியாக 50 விழுக்காடு கொடுத்துவிட்டால் கூட தங்களுக்கு அது நீதியாக இருக்கும் என கூறும் ஆண் போட்டித் தேர்வர்கள் அரசின் முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.